ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் முதல் நாள் வீடியோ போடலைப்பா, உனக்கு உடம்பு சரியில்லை. சரி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். குழம்பு ஏதாவது வச்சு இது பண்ணணும், பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு சரி வெஜிடபிள் பிரியாணி போட்டுடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் கேரட்டு பீன்ஸு எல்லாத்தையும் போட்டு வெஜிடபிள் பிரியாணி பண்ணுறேன் பாருங்கள். குக்கரில் எண்ணெயும் நெய்யும் விட்டாச்சுங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு பட்டை கிராம்பு பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு வெங்காயம் ஒரு 3 பச்சை மிளகா போட்டு 2 தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு அதில் வீடியோவில் ஒன்று ஒன்றா காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரியாததில் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்றதில் எனக்கு உடம்பு முடியலையா, அதனால் டக்குன்னு ஒரு சாப்பாடு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு செஞ்சிட்ருந்தேன். ஓகேங்களா? அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க, நீங்களும் செஞ்சுருப்பீங்க. பட் நான் இப்படி என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன்ப்பா. ஓகேங்களா? எல்லாம் தக்காளியெல்லாம் வதங்கினதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொத்தமல்லி தழை புதினா தழையெல்லாம் போட்டு நம்ம பிரியாணிக்கு எப்படி பண்ணுவோமோ அதே தான். தயிரும் சேர்த்துக்கிட்டேன். லெமனும் அரை லெமனும் புழிஞ்சு விட்டுக்கிட்டாச்சு. ஒரே ஒரு டம்ளர் அரிசி தான். ஓகேங்களா? இப்போ தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. ஓகேங்க. நான் முடியாதனால நான் கொஞ்சமாக தான் சாப்பிட்டேன். பட் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கு வந்துட்டு வெங்காய ரைத்தா வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் வைக்கலை, மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, அதனால் வேண்டான்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ பாருங்கள், தீயை வந்துட்டு மீடியம்லேயே வச்சு பண்ணுங்கள். நான் வந்துட்டு எனக்கு நிற்க முடியாத காரணத்தினால படபடான்னு செஞ்சுட்டு முடிச்சு விட்றலான்ட்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ ஓரளவுக்கு எல்லாமே போட்டாச்சு. இப்போ ரைஸ் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் ரைஸை வந்துட்டு நான் அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன் பாருங்கள். ஊற வச்சுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு மீண்டும் கொஞ்சம் உப்பு போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு மசாலாவெல்லாம் போட்டாச்சு. மசாலா வந்து காய்கறி வதங்கும் போதே போட்டிருக்கணும். பட் நான் வந்துட்டு அப்போ போடலை. ரைஸ் சேர்த்ததுக்கப்புறம் போட்டுட்டு நான் ஊற்றுறேன் பாருங்கள். அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ரைஸு தான், அதுக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சுக்கிட்டாச்சு. உங்களுக்கு வேணும்னா நீ கூட வச்சுக்கலாம். அவங்கவுங்க வீட்டில் நம்ம என்ன ரைஸ் யூஸ் பண்ணுறோமோ அந்த ரைஸ் தகுந்த மாதிரி. இப்போ 3 விசில் விட்டுட்டு இறங்குனதுக்கு பிறகு லாஸ்ட்டாக கொஞ்சமாக நெய் விட்டுட்டாச்சு. நெய் விட்டது வந்து உங்களுக்கு தெரியல. இப்போ பாருங்கள், சாப்பாடு வந்துட்டு எவ்வளோ அழகாக புழு புழுன்னு சூப்பராக ஹோட்டல் ஸ்டைல் மாதிரி நல்லா சுமல்.